சுற்றுலா செல்ல அனுமதி வேண்டி தந்தைக்கு கடிதம். மதுரை, 19/2/2024. அன்புள்ள அப்பாவுக்கு, உங்கள் அன்பு மகள் சரஸ்வதி எழுதுவது. இங்கு நான் நலம். அதுபோல் நீங்களும் அம்மா, தம்பி நலம் அறிய ஆவல். சென்ற ஆண்டைப் போலவே இவ்வாண்டும் நான் நல்ல மதிப்பெண் பெறுவேன். ஆண்டுத் தேர்வு முடிந்த மறுநாள் பள்ளியில் இருந்து ஊட்டிக்கு சுற்றுலா செல்ல உள்ளனர். அதில் நானும் கலந்து கொள்ள விரும்புகிறேன். 3 நாட்கள் செல்லும் இச்சுற்றுலாவில் சாப்பாட்டு செலவுடன் ரூபாய் 3000-ஐ பள்ளியில் கட்ட வேண்டும். கை செலவுக்கு தங்கள் விருப்பம் போல் சிறு தொகையை சேர்த்து அனுப்பும்படியும் சுற்றுலா செல்ல இசைவு தரும்படியும் தங்களை அன்புடன் வேண்டுகிறேன். இப்படிக்கு உங்கள் அன்பு மகள் சரஸ்வதி. உரைமேல் முகவரி: பெறுநர் சி. கண்ணன், 15, முருகன் கோவில் தெரு, திருமங்கலம்.